வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் வணக்கம். இன்று தமிழோடு தையல் சேனலில் இசையோடு உமையாள் அவர்களோடு தமிழோடு தையல் இருவரும் சேர்ந்து பாடும் ஆன்மீக பாடல்கள் வரிசையில் நான்காவது பாடல் பட்டினத்தார் பாடல்.
சிவ சிவா அரகரா சிவகுருநாதா அரகரா சிவ சிவா அம்பலவானா. சிவ சிவா அரகரா சிவகுருநாதா அரகரா சிவ சிவா அம்பலவானா. கண்டம் கரியதாம் கண்மூன்று உடையதாம் அண்டத்தை போல அழகியதாம். தொண்டருடலுருக தித்திக்கும் ஓங்கு புகழ் ஒற்றி கடலருகே நிற்கும் கரும்பு ஒற்றி கடலருகே நிற்கும் கரும்பு. சிவ சிவா அரகரா சிவகுருநாதா அரகரா சிவ சிவா அம்பலவானா.
சிவ சிவா
அரகரா சிவகுருநாதா அரகரா சிவ சிவா அம்பலவானா. ஒடுவிழுந்து சீப்பாயும் ஒன்பது வாய் பொண்ணுக்கு இடுமருந்தையான் அறிந்து கொண்டேன். கடு அருந்தும் தேவாதி தேவன் திருவொற்றியூர் தெருவில் போவார் அடியின் போடி. சிவ சிவா அரகரா சிவகுருநாதா அரகரா சிவ சிவா அம்பலவானா. சிவ சிவா அரகரா சிவகுருநாதா அரகரா சிவ சிவா அம்பலவானா. வாவியெல்லாம் தீர்த்தம் மணலெல்லாம் வெந்நீரு காவணங்கள் எல்லாம் கணநாதர். பூவுலகில் ஈது சிவலோகம் என்றென்று மெய்த்தவத்தோர் ஓதும் திருவொற்றியூர் மெய்த்தவத்தோர் ஓதும் திருவொற்றியூர். சிவ சிவா அரகரா சிவகுருநாதா அரகரா சிவ சிவா அம்பலவானா. சிவ சிவா அரகரா சிவகுருநாதா அரகரா சிவ சிவா அம்பலவானா. பட்டினத்தார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி. நன்றி. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.